சகோதரிகளே, அந்த அளவு தூரம் இஸ்லாத்தை விட்டு தூரமாகிக் கொண்டிருக்கிறோம். ஷைத்தான் அவனுடைய வலைக்குள் நம்மை எல்லாம் இழுத்துக் கொண்டிருக்கின்றான். அன்பு நிறைந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரிகளே, இன்றைக்கு இசை என்று சொல்லுகின்ற இந்த பாவம் நம்முடைய உள்ளங்களில் எல்லாம் பாவமா என்று போய்விட்டது. அட, இத பேசணுமா? இதுக்கா ஒரு இஜ்திமா மேடை? பாட்டு ஹராம்னு சொல்றதுக்கா மேடை? சிந்திக்கிறோம். அன்பார்ந்த சகோதரிகளே, அன்பார்ந்த உறவினர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? கட்டாந்தரையில் மழை பொழிந்தவுடன், இந்த தரையில் மழை பொழிந்தவுடன் எப்படி புட்பூண்டுகள் செழிப்பாக வளருமோ அதே போல இசையை ரசிக்கிற நேரத்தில் உள்ளங்களிலெல்லாம் நயவஞ்சகத்தனம் வளரும் என்று சொன்னார்கள். உள்ளத்தில் நயவஞ்சகத்தனம் வளரும் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் கோடிட்டு காட்டிய பாவம் நம்முடைய சமுதாயத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களாக இருந்தால், ஆட்டோ ஓட்டுநர்களாக இருந்தால், ஹயருக்கு தெருவில் ஓடுகிறவர்களாக இருந்தால் பாட்டு போடுறோமா இல்லையா? திருமண வீடுன்னா பாட்டு போடுறோமா இல்லையா? சாமத்திய வீடாம், அது நம் கலாச்சாரமா? அந்த வீட்டு பாட்டுகள் எல்லாம் முழக்கங்களாக இருக்கிறதா இல்லையா? பஸ்ல போறோம், பஸ்ல ஒரு தடவை ஈஸ்டர்ன் கிழக்கு மாகாணம் ஒரு உரை நிகழ்த்தி விட்டு இரவு பத்து பதினோரு மணி இருக்கும். பஸ்ல ஏறினா அந்த பஸ்ல இந்த ரேடியோ நிகழ்ச்சி எல்லாம் போகுது. இரவு பத்தரை பத்தரை அல்லது பதினோரு மணி இருக்கும். அப்ப ஒரு பெண்மணி தந்த பேரை சொல்றா, அது ஒரு இஸ்லாமிய பேரா இருக்குது. அடே பத்தரையே, நம்மட தாய்க்குளம் வந்து குருவான ஓதிட்டு தூங்குற நேரமே பாடல் கேட்கறதுக்காக அந்த தாய் தொலைபேசியில சொல்றா, நான் கோல் அடிச்சு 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 பாக்குறேன், லைன் பிஸியா இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் உங்களோட பேசுறேன். அந்த தொகுப்பாளர் கேட்கிறார், இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பாடல் வேண்டும்? அந்த பஸ்ல கொஞ்சம் ஒரு இஸ்லாமிய சூழலோட நான் விளங்குறேன். அந்த தாய் என்ன தெரியுமா சொன்னா, இருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பிடிச்ச மச்சாண்ட பாட்ட போடுங்கண்டா.
அன்பார்ந்த சகோதரிகளே, அவ கேட்கிற பாட்டை பாத்தீங்களா? இப்ப இப்ப வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற பாடல் என்ன? பாட்டு கேட்கிற நீங்க நினைச்சிடவானாம். வாட்ஸ்அப் குழுமங்கள்ல நாங்களும் இருக்கிறோம். இதுல இந்த அரசியல்வாதிகளை வச்சு ஒரு கிழமைக்கு முதல் ரெண்டு டான்ஸ பரப்பினாங்க. அதுல ஏண்டா இந்த பாட்டை போட்டாங்கன்னு யோசிச்சு பார்த்தா அதுதான் ட்ரெண்டிங்ல இருக்குது, அழகிய லைலா. அன்பார்ந்த சகோதரிகளே, சிரிப்பு ஏன் தெரியுமா வருது? எல்லாரும் கேட்டிருக்கிறீங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷைத்தான் என்ன தெரியுமா செஞ்சு வச்சிருக்கிறான்? இந்த பெரிய பாவத்தை உள்ளத்தில் பாவமே இல்லை என்று காட்டி வைத்திருக்கிறான். சகோதரிகளே, சகோதரர்களே, எந்த அளவு தூரம் நம்முடைய ஈமான் புதுக்கி புதுப்பிக்கப்பட வேண்டும் தெரியுமா? ஜாஹிலிய காலத்தை விட ஜாஹிலிய கால மக்களாக நாங்கள்